ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சோயா கோலா உருண்டை தான் செய்ய போகிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் கொதிக்க வச்சு வடிகட்டி அப்புறம் பச்சை தண்ணியில் போட்டிருக்கிறேன். ஏன்னா சூடாக இருந்தால் புழிஞ்சி எடுக்க முடியாது. பச்சை தண்ணியில் போட்டால் கொஞ்சம் சூடு குறையும். அப்புறம் பிழிஞ்சி எடுத்து மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு மிக்சியில் அரைச்சி போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்பு மசாலாத்தூள் கொஞ்சோண்டு அரைச்சது, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், அப்புறம் அந்த கரம் மசாலா அரைச்சது கொஞ்சம் எல்லாம் போட்டு கிளறிக்கோங்க. அப்புறம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, பொட்டுக்கடலை மாவு. ஏன்னா அது உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கெட்டியாக வரணும்ல. ஒரு சிலர் வந்து பொட்டுக்கடலை மட்டும் போடுவாங்க. நான் வந்து அரிசி மாவும் சேர்த்துருக்கேன், கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் சேர்த்தாக்கி நல்லா கடக்குன்னு நல்லா ஹார்டாக இருந்தாக்கி நல்லாயிருக்கும். இல்லை ரொம்பயும் சாஃப்டாக இருந்தால் நல்லா இருக்காது. பொட்டுக்கடலை மட்டும் போட்டிங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவுலாம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் கலந்துட்டு உருண்டை பிடிச்சி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரித்து எடுங்க. சிம்மில் வச்சு பொரிங்க. அப்படின்னா தான் நல்லா வெந்து மொறு மொறுன்னு வரும். இல்லைன்னிங்கன்னா ஆனால் இது என் பொண்ணு வந்து செல்லில் பார்த்துட்டு செஞ்சுதா செஞ்சுதான்னு ஒரு வாரமாக ஒரே டார்ச்சரு. கடைசியில் இன்றைக்கி பொரியல் செய்யாமல் நான் இதை தான் செஞ்சேன்.